அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீ வர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். தொடர்ந்து இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது நம்ம உடலோடையும் மனதோடையும் ஆற்றல் மூலமா தொடர்பு கொண்டுட்டே இருக்கு. இந்த ஆற்றல் மையங்கள்ல ஏதாவது பாதிப்பு உண்டானது அப்படின்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு நோய் நிலைகள்ல வந்து உருவாக்கும். அந்த நோய் நிலையிலேருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிகிச்சை முறைகள் எடுத்துக்கும் போது இந்த ஆற்றல் மையங்களை நம்ம சரி செய்யாம விட்டுட்டோம் அப்படின்னா மீண்டும் மீண்டும் அதே வகையான நோயினால பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஆற்றல் மையங்களை வந்து சக்கரங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சக்கரங்கள்ல மூலாதார சக்கரம் பாதிக்கப்பட்டா என்னென்ன வகையான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத கடந்த பதிவுல பார்த்தோம். ஸோ இந்த பதிவுல அந்த மூலாதாரத்துக்கு அது அடுத்த சக்கரமான சுவாதிஷ்டானம். இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது எங்க இருக்கு, இது பாதிக்கப்பட்டா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் நமக்கு இருக்கும், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வகையான சிகிச்சை முறைகளையும் சுவாச பயிற்சிகளையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அதையும் பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க இருக்கோம். ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஆற்றல் மையங்கள்ல இரண்டாவதா இருக்கக்கூடிய ஆற்றல் மையம் அப்படிங்கிறது சுவாதிஷ்டானம். ஸோ இது வந்து நம்மளுடைய தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த மையம், ஆற்றல் மையம். ஸோ இந்த சுவாதிஷ்டானம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய இனப்பெருக்க உறுப்புகள், அதே மாதிரி செரிமானம், செரிமானம் சம்பந்தமான சுரப்பிகள், நம்மளுடைய இடுப்பு பகுதியில இருக்கக்கூடிய மூட்டுகள், இதை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும். ஸோ இது வந்து நம்மளுடைய மனதுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவான எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையும் வந்து இருக்கும். ஸோ இந்த ஆற்றல் மையம் வந்து முறையாக செயல்படுது அப்படின்னா நம்மளால மற்றவங்களோட ஒரு முறையான ஒரு கம்யூனிகேஷன், ஸோ ஸோ மற்ற இடங்களை எனக்கு பேசுறதுக்கு ஒரு தயக்கம் வந்து இருக்கு, இல்லை புதிதாக இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட வந்து எனக்கு பேச ஒரு தயக்கம் இருக்கு அப்படின்னா இந்த ஆற்றல் மையம் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஃபிசிக்கலாவோ இல்லை எமோஷ்னலாவோ ஒரு சப்போர்ட் இல்லாத ஒரு நிலை இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நிலைகள்லையும் வந்து இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கலாம். ஸோ ரொம்ப காமனாக பார்க்கும்போது பெண்களுக்கு ஸோ அவங்களுடைய செய்யக்கூடிய வேலைகளுக்கு வந்து ஒரு சப்போர்ட் இல்லை, இல்லை அவங்க எமோஷ்னலாக வந்து ஒரு சப்போர்ட் இல்லைங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நிறைய பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது, அதே மாதிரி அவங்களுக்கு இடுப்பு வலியோ இல்லை வந்து அவங்களுக்கு எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள், ஸோ இது மட்டும் இல்லாமல் செரிமானத்துலேயும் வந்து அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப காமனாக பார்க்குறோம் அப்படின்னா எமோஷ்னலாக எனக்கு ஒரு சப்போர்ட் இல்லை, நான் செய்யக்கூடிய வேலைகளில் எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சக்கரம் பாதிக்கப்பட்டால் நம்ம எப்பவுமே வந்து நம்ம செய்யக்கூடிய வேலைகளை என்னால் முடியலை, ஆனாலும் நான் தான் அந்த வேலைகளை செய்து ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு மனநிலை இருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அன்எஸ்கேப்பபிள் பேர்டன் நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலையில இருக்கும் பொழுது நமக்கு பேக் பெயின் அப்படிங்கிறது ரொம்ப காமனாக இருக்கும். அதனால தான் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் பெயின் வருது, நான் அதுக்கான வந்து ஒரு சிகிச்சை முறை எடுத்துக்கிறேன், ஒரு பெயின் கில்லர் எடுத்துக்கிறேன், இல்லை அதுக்கான சில சில வகையான ஒரு எக்ஸசைஸ்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன், ஆனாலும் எப்பெல்லாம் நான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கணும், எப்பெல்லாம் வந்து நான் கொஞ்சம் வந்து ஒரு வெயிட் தூக்குறேன், இந்த மாதிரி நிலைகளை எனக்கு மீண்டும் மீண்டும் அந்த பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லுவாங்க. பட் அவங்களுக்கு ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் பார்க்கும் பொழுது அது கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு வலி வர அளவுக்கு அந்த பிரச்சனை இல்லைங்கிறத மருத்துவர்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ இதற்கும் நம்மளுடைய எமோஷன்ஸ்க்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. அதே மாதிரி தான் பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், கர்ப்பப்பையில் வந்து கட்டிகள் உண்டாகிறதோ, இல்லை அதிகமான அளவுக்கு அவங்களுக்கு ப்ளீடிங் இருக்கிறதோ, இல்லை சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதவிடாய்க்கான உதிரப்போக்கு அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது ஸோ ரொம்பவே மந்த நிலையில இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு சரியான முறையில் அந்த மாதவிலக்கு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய ப்ளீடிங்கோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இல்லை இது வந்து ரொம்ப அதிகமாக தூண்டப்பட்டு அது வந்து ஒரு பதட்டமான நிலைக்கு போகுதுன்னா அவங்களுக்கு அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து எனக்கு அப்பப்போ வருது, அப்பப்போ சரியாகுது அப்படிங்கிறத நிறைய பெண்களும் சரி, அதே மாதிரி இந்த இடுப்பு வலினால பாதிக்கப்படக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருவருமே சொல்றது உண்டு. இது மட்டும் இல்லாம இனப்பெருக்க உறுப்புகளும் இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது வந்து ஆற்றலை கொடுக்கறதுனால ஒரு சிலருக்கு வந்து அந்த ஆண் தன்மைக்கான பிரச்சனையோ, இல்லை வந்து பெண்களுக்கு வந்து கரெக்டான முறையில வந்து அந்த மாதவிலக்கு உண்டாகிறது, கருமுட்டை ஆரோக்கியமான முறையில வந்து வெளிப்படுது, முக்கியமாக இந்த ஓவுலேஷன் அப்படிங்கிறது கரெக்டாக நடக்காது. ஸோ யாருக்கெல்லாம் அந்த சுவாதிஷ்டான பாதிப்பு இருக்கிறதோ, ஆண்களா இருந்தாங்கன்னா அந்த ஆண் தன்மைக்கான குறைபாடும், பெண்களா இருந்தாங்க அப்படின்னா அந்த கருமுட்டை அப்படிங்கிறது வந்து முறையா வந்து வெளிப்படாம அந்த ஆரோக்கியமான கருமுட்டையும் உருவாகாத ஒரு நிலை வந்து இருக்கும். ஸோ இது இல்லாம கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா முதல்ல உங்களுடைய சுவாசத்தை கவனிச்சு பாருங்க. ஸோ நீங்க மேலோட்டமான ஒரு சுவாசத்துல வந்து இருக்கீங்களா? ஏன்னா எப்பவுமே நம்ம ஒரு டிப்ரெஷன்ல இருக்கோம், இல்லை வந்து ஏதாவது ஒரு பதட்டத்துல இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய தோல் பகுதிகள், அதாவது தோள்பட்டை வந்து முன்னோக்கி குனிஞ்சிரும். நம்மளுடைய கீழ் முதுகு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து முன்னோக்கி குனிய ஆரம்பிக்கும் பொழுது நம்மளுடைய சுவாசம் வந்து மேலே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மட்டும்தான் போகும். ரொம்ப ஆழமாக நம்மளுடைய மூலாதார சக்கரம் வரைக்கும் போகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இதே மாதிரி ரொம்ப நாளாக உங்களுடைய சுவாசம் வந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய இந்த சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு தேவையான அந்த ஆற்றல் வந்து கிடைக்காது. ஏன்னா இந்த ஆற்றல் முறையாக நம்மளுடைய மூலாதாரம் வரைக்கும் போகும் பொழுதுதான் நம்மளுடைய உறுப்புகள் எல்லாமே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அந்த சுவாதிஷ்டான சக்கரம் வந்து பாதிக்கப்படும் பொழுது உங்களுக்கு தொடர்ந்து இடுப்பு வலி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த இடுப்பு வலி அப்படின்னு சொல்லும் பொழுதே நிறைய பேர் எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது டாக்டர், அந்த ப்ராஜெக்ட் முடியும் பொழுது எனக்கு ப்ராப்பரான ஒரு சப்போர்ட்டே கிடைக்க மாட்டேங்குது, நான் தான் அந்த வேலைகள் எல்லாமே வந்து செய்ய வேண்டியது இருக்குது, இதுக்காக நிறைய நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், யாருமே என்னை ஒரு சின்ன அப்ரிசியேஷன் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது ரெண்டுமே வந்து ஃபிசிக்கலாக ஒரு சப்போர்ட் இல்லை, இல்லை எமோஷ்னலாக ஒரு சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை தான். இதே ஒரு நிலை தான் பெண்களுக்கும். ஸோ ஒரு நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்காங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் இவங்க தான் பார்த்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும். அந்த மாதிரி நிலைகளில் வந்து அவங்களுக்கு ஒரு ஃபிசிக்கலான ஒரு சப்போர்ட்டோ இல்லை எமோஷ்னலான ஒரு சப்போர்ட்டோ இல்லை அப்படின்னா அவங்களுக்கு இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்படலாம். ஸோ அதனால தான் தொடர்ந்து இந்த வகையான நோய்களால் அவங்க வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, இதற்கு வந்து நான் நிறைய சிகிச்சை முறைகள் எடுத்துட்டேன் டாக்டர், ஆனாலும் வந்து எனக்கு இந்த பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்குது, கூடவே மன அழுத்தமும் வந்து இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா முதல்ல ஒரு மருத்துவரை சந்திச்சு இந்த வகையான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல ஒரு ஆலோசனை வந்து எடுத்துக்கோங்க. கூடவே இதற்கான சுவாச பயிற்சிகளை எப்படி பண்ணுறது, இதற்கான சில யோகா பயிற்சிகளும் இருக்குது. முக்கியமாக அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வியானன் அப்படிங்கிற ஒரு அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாயுக்களை வந்து தச வாயுக்களா பிரிப்போம். ஸோ அதில் வந்து மூலாதார சக்கரம்ங்கிறது அபான வாயுவோட தொடர்புடையதாக இருக்கும். ஸோ அடுத்த கட்டத்தில் வந்து வியானன் அப்படிங்கிறது பறவுக்கால், நம்ம உடம்பு ஃபுல்லாகவே இந்த எனர்ஜியை பரவக்கூடிய அந்த வாயு, அந்த வாயு வந்து பந்தனப்படும் பொழுது நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கும். ஸோ அந்த வியானன் அப்படிங்கிற வாயுவை வந்து மீண்டும் முறைப்படுத்துறதுக்கான யோக பயிற்சிகள், அதற்கான பஞ்சகர்மா சிகிச்சை முறைகள், இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த இடுப்பு வலி, அதே மாதிரி கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி ஆண் தன்மை குறைபாடு, அதே மாதிரி உங்களுடைய இந்த கருமுட்டை கரெக்டாக வெளியாகாத நிலை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நிரந்தரமாக விடுபட முடியும். ஏன்னா நம்ம எல்லா நோயையுமே வந்து ஃபிசிக்கலாக ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டோ இல்லை வந்து ஒரு பிளட் ரிப்போர்ட்டோ வச்சு நம்ம கணிக்க முடியாது. நிறைய சமயங்களில் இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றல் மையங்களும் நம்மளுடைய எமோஷ்னல் ஹெல்த்தையும் வந்து இது பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னா நம்ம தொடர் நோயாளியாக வந்து இருந்துட்டு இருப்போம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா முதல்ல உங்கள் சுவாசத்தை கவனிச்சு பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு அந்த சுவாசம் அப்படிங்கிறது உங்களுக்கு மேலோட்டமாக இருக்குங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான இந்த ஆற்றல் மையங்களை வந்து மீண்டும் நார்மலான ஒரு கண்டிஷனுக்கு கொண்டு வரதுக்கு என்னென்ன வகையான பயிற்சிகளை மேற்கொள்ளணுமோ அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிரந்தரமாக வந்து விடுபட முடியும். ஸோ இன்றைக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றல் மையங்கள், இந்த ஆற்றல் மையங்களில் இரண்டாவது மையமான சுவாதிஷ்டானம், சுவாதிஷ்டான சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டால் நமக்கு என்ன வகையான நோய்கள்லாம் வரும், இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், இந்த விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.